அண்ணனை பத்தி எடப்பாடி அரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் அப்பா அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்ப பேசினப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க புதுகுல விரும்பிட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இதுவரைக்கும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகி நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணும் அதெல்லாம் வந்து பிரச்சினை சொல்ல முடியும் பிரச்சினை நான் என்ன பேட்டி அதை அதைதான் நீங்க போன அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை பண்ணீங்கன்னா பத்திரிகை காலத்தை இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிற தயவு செஞ்சு எங்கிட்ட ப்ரஸ்மீட் வராது நான் வந்து அவங்க தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் எந்த ஆள் டெய்லி உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் யோசித்து பாருங்கள் தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரசையும் நான் டெய்லி சர்ந்து அப்படி இருக்காமல் நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேங்குப்பிக்க சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன்னுதாரணம் அது தப்பு நான் எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு நச்சு கலந்த ஆலோசனை நாங்கள் என்ன பேசுகிறோமோ அதை வந்து நீங்க திரித்து போட்டிங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த ப்ரெஸ் மீட்ல மேல் மருந்து இதை நான் பதிய வைக்கிறேன்